பாய் விரிச்சு.
விரிப்போம், அதெல்லாம் படுத்தோம். அப்போ கோயம்புத்தூரில் பார்த்தீங்கன்னா பயங்கரமாக குளிரும். அப்போ குளிர் நேரத்தில் பார்த்தீங்கன்னா மெத்த கூட கிடையாது, சாக்கு இருக்கு, ஞாபகம் இருக்கா?
அதாங்க.
சாக்கை விரித்து அது மேலே பாய் விரித்து அப்படி தான் படுப்போம்.
அதாங்க.
அப்படி கஷ்டப்பட்டு தான் தாண்டி வாழ்க்கையை கடந்து வர ஆண்டவர் இயேசு கிருபை செஞ்சார். அந்த பாடுகள் ஏன் அப்படின்னா மற்றவங்க கஷ்டம் அப்படி பார்க்கறதுக்காக தான்.
ம்.
ஆனால் இன்றைக்கும் நாங்கள் வளர்ந்து வரோம் கர்த்தர் கிருபையினால். யாராவது கஷ்டப்பட்டால் போய் தேற்றுறதுக்கு உதவி செய்ய இயேசு கிருபை செய்கிறாரு. அந்த பாடு வந்து நமக்கு நல்லது. அதனால் உங்களுக்கும் பாடு பிரச்சனை இருந்தால் ஆண்டவர் மகிமைப்படுத்துங்க. ஏதோ நன்மைக்கு தான் செய்கிறாரு, நமக்கு பெருமை வராதபடி பார்க்கறதுக்கு தான். பைபிளில் லூக்கா ஒன்று நாற்பத்தொம்போதில் மரியாள் சொல்கிறாங்க, இயேசு ஒரு பேர் வல்லமை உள்ளவர், மகிமையானவளை எனக்கு செய்தார் அப்படின்ட்டு. என்றைக்குமே நம்ம பழைய வாழ்க்கையை மறக்கக்கூடாது. என்றைக்கு உயர்ந்து வந்தால் கூட பழசை மறக்கவே கூடாது.
மறக்கவே கூடாது.
ஏன்னா இயேசப்பா வந்து தாழ்மையில் பிறந்தார்.
ம்.
அவர் உலகத்தை வானத்தை அந்த சராசரத்தை எல்லாத்தையும் படைத்த தேவன் தாழ்மையாக இருந்தார் சிலுவை வர. ஆமாம், நம்ம எவ்வளவு தான் பெரிய ஆளாக இருந்தாலும் பணம் வந்தாலும் செல்வம் வந்தாலும் ஒன்றுமே இல்லை அப்படிங்கணும். அப்படி தானே நம்ம வாழ்க்கையில் அப்படி தான் ஆண்டு கற்றுக் கொடுத்தாரு.
ஆமா.
ஆமாம், ஒன்றுமே இல்லாத நேரத்தில் நம்ம தாழ்த்தி தோண்டு போகக்கூடாது. அப்போ ஏசப்பா எனக்குள்ளே இருக்கார் அப்படிங்கிற தைரியத்தில் வாழணும். எல்லாம் இருக்கும்போது என்கிட்ட ஒன்றுமே இல்லை ஆண்டவரே, நான் வெறுமையானவன் அப்படின்னு நீங்கள் நினைக்கும் போது தான் ஆஸ்வதிப்பார். கடந்து வந்த பாதை எப்படி கஷ்டப்பட்டோம், எவ்வளோ ஆமா.